காலத்தை வென்றவர், காவியமானவர், வேதனை தீர்த்தவர், விழிகளில் நிறைந்தவர், வெற்றி திருமகனாம் புன்னகை மன்னன், பூவிழி கண்ணன், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் நல் ஆசியோடும் கன்றின் குரலும் கண்ணி தமிழும் கொஞ்சும் வார்த்தை அம்மா அம்மா. எந்த மனதில் பாசம் உண்டோ அந்த மனமே எங்கள் புரட்சி தலைவி அம்மா. நீங்கள் ஒருவர்தான். அவருடைய நல் ஆசியோடும் கொங்கு நாட்டு தங்கம், தமிழ்நாட்டின் சிங்கம், 2026 எடப்பாடி என்னும் பழனிசாமி என கையெழுத்திட இருக்கிற குடிமராமரத்து நாயகன், காவேரி காப்பாளன், முன்னாள் முதலமைச்சர், என்னால் எதிர்க்கட்சி தலைவர், நாளை உங்கள் ஆசையோடு இந்த நாட்டை ஆள இருக்கிற மரியாதைக்குரிய அருமை அண்ணன் எடப்பாடியார் அவருடைய நல் ஆசையோடு இங்கே எழுச்சியோடு மிகுந்த மகிழ்ச்சியோடு, இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று நிரூபிக்கக்கூடிய வகையில பெருந்திரளாக திரண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தலைமை பொறுப்பினை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கழக மகளிரணியினுடைய ஆற்றல் படைத்த செயலாளர், முன்னாள் அமைச்சர் நாவுக்கரசி எங்கள் மரியாதைக்குரிய அக்கா வளர்மதி அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற முன்னாள் அமைச்சர் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அக்கா கோகுல இந்திரா அவர்களே, இணை செயலாளர் கிருத்திகா அவர்களே, அக்கா சரோஜா, ராஜலட்சுமி, அக்கா வளர்மதி, எல்லார் பேரையும் சொல்லணும். இருக்கிறதுல பெரிய தர்ம சங்கடம் எது தெரியுங்களா? சப்ஜெக்ட் பேசுறது இல்லை. பேசனா ஒருத்தி என் பேரை சொன்னாலா உன் பேரை சொன்னாலா, அது பெரிய தர்ம சங்கடங்க. ஆக அனைவரும் என்னை மன்னிக்கணும்னு அன்போட கேட்டு இங்கே பெருந்திரளாக என் அன்பு சகோதரிகள்லாம் திரண்டிருக்கிறீங்க. காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகள்லாம் நிறைய பேர் குவிச்சாச்சு. ஏன்னா இது அம்மாவுடைய படை, நம்ம அண்ணன் எடப்பாடியாருடைய படை. Who is your role model? உங்களுடைய முன்மாதிரி தலைவி யார் என்று கேட்டால் அத்தனை பேரும் சொல்கிற ஒரே வார்த்தை, புரட்சி தலைவி அம்மாவை போல இருக்க வேண்டும் என்று. அந்த தலைவியினுடைய சிங்க குட்டிகள் அல்லவா, பயம் வந்துருச்சு ஸ்டாலினுக்கு, கோணவாயனுக்கு. இங்கே பெருந்திரளா காவல்துறையை சேர்ந்தவங்க எல்லாம் வந்திருக்காங்க. என் அன்பு தாய் குலமே, ஸ்டாலின் பதவி ஏத்துக்கும் பொழுதுமா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னார். உடனே முன்வரிசையில உட்கார்ந்துகிட்டு இருந்த துர்கா ஸ்டாலின் என்ன பண்ணனா குப்புன்னு அழுதாமா.
அவ ஏன் அழுதான்னு அன்னைக்கு புரியல, இன்னைக்கு தான் புரியுது. இன்னைக்கு நான் மட்டும்தான் அழுவுறேன், நாளைக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களே அழ போறாங்கன்னு அழுவாம அழுதாமா துர்கா ஸ்டாலின். ஸ்டாலின் கேட்டார், எடப்பாடியாருக்கு என்ன தெரியும்? ஏய், மண்டையில மயிறு வச்ச உனக்கு தெரியாதது கூட மண்ணுல பயிர் வச்ச எங்க அண்ணன் எடப்பாடியாருக்கு நல்லா தெரியும். இந்த கட்சி இருக்குமா? இந்த ஆட்சி இருக்குமா? 4.5 வருஷம் சிறப்பான ஆட்சி நடத்தி காட்டிய தலைவர் நம்முடைய அருமை அண்ணன் எடப்பாடியார். இன்னைக்கு அவரு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கிங்களாங்க, இந்த கட்சி அழிச்சிடலாம் ஒழிச்சிடலாம். தங்கமணிக்கும் எடப்பாடிக்கும் சண்டை, வேலுமணிக்கும் எடப்பாடியாருக்கும் சண்டை. அண்ணா திமுக என்னாகும்? ஒண்ணுமே ஆகாது. 2026 ஆட்சியை அமைக்கும். எனவே என் அன்பு சகோதரிகளே, இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை, இன்னைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சியில கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சட்டம் ஒழுங்கு தரிகட்டு சீர்கட்டு போச்சு. உல்லாசமா பொண்டாட்டியோட அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார் ஸ்டாலின். அப்ப முதலமைச்சர், புள்ள ஒரு அமைச்சர், மருமகன் எம்பி, எங்க அக்கா பத்தினி தெய்வம் கனி மொழி, ராசாவின் ஆச நாயகி கனி மொழி எல்லாம் தட்டி வச்சுக்கிட்டு நின்னீங்களே, டாஸ்மாக ஒழிப்போம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வி அமைச்சர், அவருடைய டிரைவர் சிலம்பரச 7 பேரை கொண்ட கும்பலோட ஒரு 19 வயசு புள்ளைய கற்பழிக்கிறாமா. அவன் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? எனவே இந்த பாலியல் வன்கொடுமையை கண்டிக்கின்ற வகையில சிறப்பான இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்த அனைவரின் மத்தியிலே பேசுகிற வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த மகளிர் அணிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.